Okay, good evening. இப்போ நாங்கள் இன்னைக்குரிய கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, நாங்கள் இன்னைக்கும் விளையுள் தடை அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த விளையுள் தடை கன்செப்ட் முடித்த பிறகு அடுத்து ஓமின் விதி அது தொடர்பான விஷயங்களுக்குள்ளே போவோம். ஓகே, அப்போ கொடுத்த கேள்வியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ அன்னைக்கு கொஞ்சம் எளிமையான கேள்விகள் தான் கடைசி கிளாஸில் பார்த்தோம். சரியா? இப்போ இன்னைக்கு கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ஹார்டான கேள்விகள், ரொம்ப இல்லை. இந்த பேட்டர்னை பிடிச்சிக்கிட்டா, சரியான பேட்டர்னை பிடிச்சி கொண்டீங்களாக இருந்தால் ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம் கேள்விகளை. சரி, கவனிங்க. அப்போ ஓகே பாருங்க, இந்த முதலாவது கேள்வி அனுப்புனால முதலாவது கேள்வி. அதுக்குரிய நான் படத்தை திரும்ப இங்கிட்டு வரைகிறேன். சரி, பாருங்க, இது அவ்வளோ கஷ்டமான விஷயம் ஒன்றும் இல்லை. சரியா, இலகுவாக செய்துட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் நான் அந்த அடிப்படை பேசிக்ல இருந்து சொல்லிட்டு போகிறேன். அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் கஷ்டமான கேள்விகளுக்கும் இந்த பேசிக் நாலேஜை யூஸ் பண்ணால் தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, அப்போ ஏக்கும் அடுத்து பிஐ இங்கே கொடுத்துட்டு பிக்கும் இடையிலான விலையுள் தடை கேட்குறாங்க. ஏன்னா ஏக்கும் பிக்கும் இடையிலான விலையுள் தடை. ஓகே, அப்ப பாருங்க, நான் இதுக்கிடையில ஒரு மின்கலத்தை நினைக்கிறேன். அப்ப இங்க இருந்து ஒரு மின்னோட்டம் போகும். சரியா? இதுல வார மின்னோட்டம் இந்த இடத்துக்கு வர மின்னோட்டம் இங்கே வச்சு ரெண்டா பிரியும் என்ன. ஓகே, இப்ப மேல போய் கொண்டிருக்க மின்னோட்டம் இங்கே வச்சு ரெண்டா பிரியும். சரி, அப்ப இதுல நீங்க சொல்லலாம் பன்னெண்டுக்கும் நாலுக்கும் விலையுள், அது ரெண்டு சமாந்தரம் தானே. அப்ப பன்னெண்டுக்கும் நாலுக்கும் விலையுள் நீங்க சொல்லலாம் எவ்வளவாக இருந்தா மூணு ஓம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதே மாதிரி இது ரெண்டும் சமாந்தரம். அப்ப ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் நீங்க சொல்லிடலாம் ரெண்டு ஓம். சரியா? அடுத்து பத்தும் பத்தும் சமாந்தரம். அப்ப பத்துக்கும் பத்துக்கும் விலையுள் ஐந்து, அந்த ஐந்துக்கும் இந்த ஐந்துக்கும் விலையுள் ரெண்டு தசம் அஞ்சு ஓம். சரியா? ஓகே, இப்ப கவனிங்க, மேல இருக்கு இந்த ஒரு ஓம், அடுத்து இந்த மூணு ஓம், அடுத்து இந்த ஒரு ஓம். அது மூணும் இப்ப தொடராக இருக்கும். அப்ப அது மூணும் தொடர்னா அதவளத்துக்கும் சேர்த்து நான் விலையில் போடுறேன், மேல உள்ள மொத்த விலையுள் அஞ்சு. ஓகே, அதே மாதிரி அதே மாதிரி நாங்க கீழே விலையில் பார்ப்போமாக இருந்தா இந்த இது மூன்றுக்கும் சைபர் தசம் அஞ்சு, ரெண்டு, ரெண்டு தசம் அஞ்சு, இது மூணும் தொடராக இருக்கும். ஆகவே அதுக்கும் விலையுள் அஞ்சு. இப்ப மேல ஐந்து கீழே ஐந்து ரெண்டும் சமாந்தரம். ஏன்னா மேல உள்ளதும் கீழே உள்ளதும் சமாந்தரம். ஆகவே அது ரெண்டுக்கும் விலையில் நீங்க சொல்லிடலாம் ரெண்டு தசம் அஞ்சு ஓம். அப்ப இந்த சுற்றுல ஏக்கும் பிக்கும் இடையிலான விலையுள் தடை ரெண்டு தசம் அஞ்சு. ஓகே, இது அவ்வளோ பிரச்சனைக்குரியதா இருக்காது. இது பிரச்சனைக்குரியதா இருந்தா கொஞ்சம் எனக்கு மெசேஜ் ஒன்று போடுங்க. ஏன்னா சம்டைம் நீங்கள் பேசுறது நான் என்ன ஹேண்ட் ஃப்ரீ அடிச்சிருக்கனால மைக் அடிச்சிருக்கனால எனக்கு கேட்காது. அப்போ எதுவும் இருந்தால் மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் நான் மைக்கை கலட்டிட்டு நீங்கள் உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணி விட்றேன். சரியா? ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம். சரி பாருங்க, அடுத்து இந்த சுற்று. சரியா? இந்த சுற்றை பார்க்க போகிறோம். ஓகே, இதில் கவனிங்க, இதில் கவனிங்க. சரியா? இந்த இந்த ஐந்துக்கும் ஒன்னுக்கும் விலையுள் ஆறு ஓம். என்ன? அடுத்து இந்த பன்னெண்டும் ஆறும் சமாந்தரம். பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் விலையுள் நாலு.
பிறகு இந்த நாலும் இந்த ரெண்டும் தொடர். அப்ப நாலுக்கும் ரெண்டுக்கும் விலையில் சொல்லுவீங்க ஆறு. ஓகே, அப்ப மேல உள்ள ஆறும் கீழே உள்ள ஆறும் சமாந்தரம். ஆகவே ஆறுக்கும் ஆறுக்கும் நாங்க விலையில் போட்டுக்கொள்ற மூணுன்னு சொல்லி. அடுத்து இங்கே ஒரு முப்பத்தி ஏழு ஓம் இருக்கு, அந்த முப்பத்தி ஏழு ஓமையும் நான் இங்கே போட்டுக்கொள்றேன். சரியா? இப்ப கீழே வருவோம், கீழே வருவோம். கீழே பாருங்க, இது மூன்றும் தொடர். ஏழு மூணும் பத்தும் ரெண்டும் பன்னெண்டு. இது மூணும் தொடர். மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு. பன்னெண்டும் ஆறும் சமாந்தரம். பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் நீங்க விலையில் கண்டா அந்த பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் உரிய விலையில் ஆன்சர் வரும் நாலு ஓம் அப்படின்னு வரும். என்ன? பிறகு இங்க ஒரு ரெண்டு ஓம் ஒன்று இருக்கு. இந்த இந்த ரெண்டு ஓம் ஒன்று இருக்கு, அதையும் வரைஞ்சு கொள்றேன். இந்த இடத்துல ஒரு நாலு ஓம் இருக்கு, அதையும் வரைஞ்சு கொள்றேன். இந்த பாயிண்ட்டை ஏன்னு கொடுத்துருக்காங்க. சரி, அப்படியே இந்த பக்கம் வருவீங்களாக இருந்தா இந்த இருபது அஞ்சு நாலு இது மூணுமே சமாந்தரம். அது மூணுக்கும் விலையுள் தடை நீங்க எளிமையா கன்றுவீங்க. அது மூணுக்கும் விலையுளுக்குரிய ஆன்சர் வரும் ரெண்டுன்னு சொல்லி. ஓகே, அப்ப இதுக்கு தானே இப்ப விலையுள் காண போறோம். அப்ப பாருங்க, முப்பத்தேழுக்கும் மூணுக்கும் விலையுள் நாற்பது, கீழே பத்து. சரியா? இப்ப நாற்பதுக்கும் பத்துக்கும் விலையில் காண போறீங்க. நாற்பதுக்கும் பத்துக்கும் விலை, நாற்பதும் பத்தும் சமாந்தரமாக இருக்கு. அதுக்குரிய விலையிலுக்குரிய ஆன்சர் எட்டு ஓம். சரிதானே? பிறகு அதோட தொடரா ஒரு ரெண்டு ஓம் இருக்கு. ஆகவே எட்டு ஓமுக்கும் ரெண்டு ஓமுக்கும் விலையுள் தடை பத்து ஓம். அப்ப ஏக்கும் பிக்கும் இடையில உள்ள விலையுள் தடைக்குரிய ஆன்சர் போடுவீங்க பத்து ஓம். சரி, ஓகே. திரும்ப ஒருக்கா எந்த கேள்வியை திரும்ப ஒருக்கா சொல்லணும்? முதலாவது செய்ததா இந்த ரெண்டாவது செய்த கேள்வியை திரும்ப சொல்லணும்? யார் அக்ஷயா கேட்டிருக்கீங்க, திரும்ப ஒருக்கா சொல்ல சொல்லி. எனக்கு ஒருக்கா மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. எந்த கேள்வியை நான் திரும்ப ஒருக்கா சொல்லணும்? முதலாவதையா ரெண்டாவதையா? ஃபர்ஸ்ட். ஓகே, முதலாவது. சரி, கவனிங்க. முதலாவது கேள்வியை திரும்ப ஒருக்கா சொல்றேன், பார்த்துக்கொள்ளுங்க.
ஓகே, சரி, அவதானிங்க. இதுல இந்த பன்னெண்டும் நாலும் சமாந்தரம் தானே, அது பார்க்கவே தெரியுது தானே. அப்ப பன்னெண்டும் நாலும் சமாந்தரம்னா நீங்க பன்னெண்டுக்கும் நாலுக்கும் விலையுள் சொல்லலாம் மூணு ஓம். சரியா? இதுல எந்த பிரச்சனையும் இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, அப்ப இப்ப நான் என்ன செய்யறேன்னா, இந்த பன்னெண்டையும் நாலையும் அழிச்சிட்டு அந்த இடத்துக்கு வர வேண்டிய விலையுள் தடை மூணுன்னு தானே வரணும், அந்த மூண்டை போட்டு கொள்றேன். அதே போல அதே போல இந்த ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் தடை ரெண்டுனா சமாந்தரமா இருக்கு, அப்ப அதுக்குரிய விலையுள் ரெண்டு. இந்த பத்தும் பத்தும் சமாந்தரம், அப்ப அதுக்கு விலையுள் அஞ்சு. பிறகு இங்கன உள்ள ஐந்துக்கும் இந்த ஐந்தும் சமாந்தரம், அப்ப அதுக்குரிய விலையுள் சொல்லுவீங்க ரெண்டு தசம் அஞ்சு. சரிதானே இது? அப்ப இங்கே உள்ளதை நான் அழிச்சிட்டு திரும்ப போடுறேன். ஆறுக்கும் மூன்றுக்கும் விலையுள் ரெண்டு ஓம். அடுத்து அதுக்கு பக்கத்துல உள்ள அந்த மூன்று தடைகளுக்கும் விலையுள் ரெண்டு தசம் அஞ்சுன்னு தானே வந்துச்சு. ஓகே, ரெண்டு தசம் ஐந்துன்னு வருது. அப்ப அந்த இடத்துக்கு நாங்க ரெண்டு தசம் ஐந்துன்னு போட்டுக்கொள்வோம். சரியா? இப்ப பாருங்க, மேல இங்கே போற இந்த மேல நான் மின்னோட்டம் ஒண்ணு காட்டுறேன். இந்த மின்னோட்டம் இங்கே எங்கேயுமே பிரியாது தானே. மின்னோட்டம் பிரியலாட்டி அது தொடரேனா. அப்ப இது மூணும் தொடர், அது மூணும் தொடர். தொடர்னா கூட்டுவீங்க. இதை அவ்வளத்தையும் கூட்டினா அதுக்குரிய ஆன்சர் அஞ்சு ஓம். ஏன்னா அப்ப நான் அந்த இடத்துக்கு அது அவ்வளத்துக்கும் விலையுள் போட்டுக்கொள்றேன் ஐந்து. அதே மாதிரி கீழே ஒரு மின்னோட்டம் வந்தா அந்த மின்னோட்டமும் பி வரைக்கும் போக வரைக்கும் எங்கனையும் பிரியாது தானே. அப்ப கீழே உள்ள இந்த இந்த மூணு தடைகளும் தொடராக இருக்க போகுது. அப்ப நான் அந்த மூணு தடைகளையும் அழிச்சிட்டு அதை கூட்டி அதுக்கு ஒரு விலையில் போட்டுக்கொள்றேன், அதுவும் அஞ்சு.
இப்ப பாருங்க, மேல உள்ள அஞ்சும் கீழே உள்ள அஞ்சும் சமாந்தரம் தானே. அப்ப ஐந்துக்கும் ஐந்துக்கும் விலையுள் ரெண்டு தசம் ஐந்துன்னு தானே வரப்போகுது. சரிதானே? ஓகே, விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். சரியா இருந்தா ஓகேன்னு மெசேஜ் ஒன்று போட்டு விட்ருங்க. சரி, நான் இப்போ அடுத்த கேள்விக்கு போறேன். அடுத்த கேள்விக்கு ஓகே, இந்த இந்த மூன்றாவது கேள்வி மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த சமவலுத்தடை அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். சரியா? பாருங்க, மூன்றாவது கேள்வி. ஓகே, அப்ப மூணாவது கேள்விக்குரிய இந்த படத்தை தான் நான் அப்படியே இங்க மாறி இப்படி வரைகிறேன். இதுல எந்த வித்தியாசமும் இல்லை ரெண்டு படத்துக்கும். கவனிங்க, ஏன்னா உள்ளுக்கு இருக்கே இந்த அஞ்சு ஓம் தடை உள்ளுக்கு தானே இருக்கு. அந்த கம்பியை திருப்பி அப்படியே பின்னுக்கு சரி இங்கிட்ட அஞ்சு ஓமா போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இங்கிட்டு பியை தூக்கி அப்படியே வெளியே போட்டிருக்கேன். சரியா? இப்படி போடுறதால அந்த சுற்றுல எந்த வித மாற்றமும் வரப்போறது இல்லை. இப்படி போடுறதால அந்த சுற்றுல எந்த வித மாற்றமும் வரப்போறது இல்லை. இப்படி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா கேள்வியை யோசிக்கலாம். சரியா? அல்லது நீங்க இங்க கேள்வியில கொடுத்த படத்துல இருந்து கூட நீங்க யோசிக்கலாம். அது அவ்வளவு கஷ்டம், பழகிட்டா அது கஷ்டம் இல்லை. நீங்க கொடுத்திருக்க படத்திலேயே நீங்க யோசிக்கலாம். சரி, இப்ப பாருங்க, இப்ப தொடர் சமாந்தரம் இனம் காண தெரியலாட்டி மின்னோட்டம் ஒண்ணு அனுப்புங்க. இந்த ஏல இருந்து மின்னோட்டம் ஒண்ணு அனுப்புறேன். அந்த மின்னோட்டம் இந்த இந்த புள்ளியில வந்து ஐ ஒன் ஐ டூன்னு ரெண்டா பிரியும். ஏன்னா ரெண்டு வேற வேற கம்பிகள் இருக்குதுன்னு ரெண்டா பிரியுது. மேல போற ஐ ஒன்ன்ற மின்னோட்டத்துக்கு எங்கன வச்சுமே பிரிஞ்சு போக வாய்ப்பு இல்லை தானே. அப்ப அது எங்கேயுமே பிரியாதனால இது ரெண்டும் தொடர், அஞ்சும் மூன்றும் தொடர். அப்ப நான் அந்த ஐந்துக்கும் மூன்றுக்கும் விலையில் தடை போட்டுக் கொள்றேன் எட்டு ஓம்.
ஓகே, அது இருக்கட்டும். அதே மாதிரி கீழே வார மின்னோட்டமும் எங்கேயுமே பிரியாது. ஏன்னா ஐ டூன்ற மின்னோட்டம் எங்கனையுமே பிரியாது. அப்ப இந்த பத்தும் பன்னெண்டும் தொடராக இருக்கும். அப்ப பத்துக்கும் பன்னெண்டுக்கும் நான் ஆன்சர் போட்டுக்கொள்றேன் இருபத்தி ரெண்டு ஓம். சரியா? ஓகே, இப்ப இந்த சுற்றை இப்படி வரைகிறேன் பாருங்க. இங்கிட்ட ஒரு அஞ்சு ஓம் இருந்துச்சு, இங்கிட்ட ஒரு மூன்று ஓம் இருக்கு. இந்த புள்ளி ஏ, இந்த புள்ளி பி. சரியா? அப்ப இப்ப பாருங்க, இருபத்தி ரெண்டும் எட்டும் சமாந்தரம் தானே. அப்ப அதுக்கு நான் இந்த சமன்பாடை பயன்படுத்தி விலையில் காண்றனே. இருபத்தி ரெண்டு தர எட்டின் கீழ் இருபத்தி ரெண்டு சக எட்டு, மேல இருபத்தி ரெண்டு எட்டால பெருக்குனீங்களா இருந்தா நூத்தி எழுவத்தி ஆறு. அப்ப நூத்தி எழுவத்தாற எதால பிரிக்க போறமாக இருந்தா முப்பதால பிரிச்சா அதுக்குரிய விலையுள் தடை எங்களுக்கு கிடைக்கும். ஓகே, சரி. அப்ப நூத்தி எழுவத்தாறு முப்பதால பிரிச்சா அதுக்குரிய ஆன்சர் அஞ்சு தசம் எட்டு ஏழு. மட்டம் தட்டி போட்டா அஞ்சு தசம் எட்டு ஏழு. சரியா? இப்ப இதுக்கு முழு எண்ணில் ஆன்சர் வரல, தசத்துல வருது. எட்டு ஆறு ஆறுன்னு வரும், மட்டம் தட்டி எட்டு ஏழுன்னு போடுறேன். அப்ப பாருங்க, ஒரு அஞ்சு ஓம் இருக்கு. சரியா? அதுக்கு பக்கத்தில் உள்ளதுக்கு விலையுள் வந்து எட்டு தசம் ஆறு ஏழுன்னு வருது. அதுக்கு அங்கிட்ட ஒரு மூணு ஓம் இருக்கு. அப்ப இந்த மூணும் எப்படி இருக்க போகுதா இருந்தா தொடரா தானே இருக்கும். அப்ப இதை கூட்டி விட போறீங்க. கூட்டின ஆன்சர் பதினாறு தசம் எட்டு ஏழு, பதினாறு தசம் எட்டு ஏழு. ஓகே, அப்ப இந்த மூணாவது சுற்றுக்கு ஆன்சர் வந்திருக்கணும் பதினாறு தசம் எட்டு ஏழுன்னு சொல்லி. சரி, நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம், நாலாவது கேள்வி. அப்ப இந்த நாலாவது கேள்வி சின்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. சரியா பாருங்க, பார்க்கக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனை மாதிரி இருக்கு. எங்க இருக்கு சமாந்தரம், எங்க இருக்கு தொடர் அப்படின்னு இனங்காண்டல கொஞ்சம் சிக்கலான கேள்வி தான் இந்த நாலாவது கேள்வி. பட் இந்த மாதிரி கேள்விகள் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா தான் அங்கிட்ட சி குயிக்காக நாங்கள் சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடலாம். அப்படி நல்லா அவதானிச்சுக்கொள்ளுங்க நாலாவது கேள்வியை. சரி பாருங்க, நாலாவது கேள்விக்குரிய படத்தை திரும்ப ஒருக்கா வரைவோம் இங்கிட்டு. ஓகே, இப்படி கொடுத்துருக்காங்கன்னா நாலாவது கேள்வியில ஏ பி சி டி நாலு புள்ளிகள் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு கேள்வி கேட்குறாங்க, ஏக்கும் பிக்கும் இடையில தான் விலையுள் தடை காணணும். அதுதானே ஆரம்பத்திலே கேள்வி ஆயிருந்துச்சு, ஏக்கும் பிக்கும் இடையில. அப்ப ஏக்கும் பிக்கும் இடையில விலையுள் தடை காணக்குள்ள உங்களுக்கு தொடர் சமாந்தரம் இனங்கான தெரியலாட்டி இப்படி ஒரு வேலை செய்யுங்க. ஏக்கும் பிக்கும் இடையில இப்படி ஒரு பேட்டரியை இணைச்சு பாருங்க.
ஓகே, இப்ப இந்த பேட்டரியில இருந்து ஒரு மின்னோட்டம் வரும் தானே, அந்த மின்னோட்டம் இந்த இடத்துல வந்து ரெண்டா பிரியும். ஏன்னா ஐ ஒன் ஐ டூன்னு ரெண்டா பிரியும். ஓகே தானே? இப்ப கீழே வார இந்த ஐ டூன்ற மின்னோட்டம் பாருங்க, கீழே வார ஐ டூன்ற மின்னோட்டம் எங்கேயுமே பிரிய வாய்ப்பு இல்லைன்னா அப்ப ஐ டூ பிய வந்து சேருது, ஐ ஒன் மேலால பிய வந்து சேருது. சரியா? ஓகே, அப்ப பாருங்க, கீழே வந்த மின்னோட்டம் பிரியல தானே, இந்த கீழே வந்த இந்த மின்னோட்டம் எங்கேயுமே பிரியல தானே, ஐ டூ ஆவே தானே இருந்துச்சு. அப்ப உங்களுக்கு தெரியும் மின்னோட்டம் பிரியலாட்டி அது தொடரான சுற்று தானே. அப்ப இப்ப நான் என்ன செய்யறேன்னு பாருங்க, தொடரான சுற்றுனா ஆறு நாலு நாலு இது மூணையும் கூட்டணும் என்ன. அப்ப கூட்டின ஆன்சர் பதினாலு. ஓகே, அப்ப அந்த இடத்துக்கு பாருங்க, அந்த இடத்துக்கு சரியா நான் போட்டுக்கொள்றேன். இது மூணையும் அழிச்சிட்டு, அது மூண்டையும் அழிச்சிட்டு அதுக்கு ஒரு விலையுள் தடை, தனி ஒரு தடை வந்துச்சு தானே, அதை நான் போடுறேன் பதினாலு அப்படின்னு போட்டேன். இப்ப பாருங்க, இங்கே வந்த மின்னோட்டம் ரெண்டா பிரிஞ்சதுன்னா அப்ப இந்த பதினாலும் நாலும் எப்படி இருக்குமாக இருந்தா சமாந்தரமாக இருக்கும். சரியா? பதினாலும் நாலும் சமாந்தரம். அப்ப பதினாலுக்கும் நாலுக்கும் விலையுள் தடைக்கான பதினாலு தர நாலு கீழே பதினாலு சக நாலு, பதினாலு நாலால பெருக்குங்க ஐம்பத்தி ஆறு, கீழே கூட்டினா பதினெட்டு. ஓகே, அப்ப ஐம்பத்தாறை பதினெட்டால பிரிக்க வாரதுதான் அதுக்குரிய ஆன்சர். சரியா? இப்ப இதே நாலாவது கேள்வியில சரியா முதல்ல ஏக்கும் பிக்கும் இடையில தானே விலையுள் கண்டீங்க. எனக்கு கண்ணு சொல்லுங்க பாப்பா, ஏக்கும் சிக்கும் இடையில விலையுள் தடை என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஏக்கும் சிக்கும் இடையில விலையுள் தடை என்ன, அதை காணுங்க பாப்போம். ஏக்கும் சிக்கும் இடையில விலையுள் என்னன்னு சொல்லி அதே நாலாவது கேள்வியில ஏக்கும் சிக்கும் இடையில விலையுள் தடை என்னன்னு காணுங்க. சாரி வெயிட், மாத்தி போட்டேன் சிடிய.
ஏக்கும் சிக்கும் இடையிலான விலையுள் தடை எவ்வளவு? சரி பாருங்க, கவனிங்க. நான் சொன்னேன் ஏக்கும் சிக்கும் இடையில விலையுள் தடை காண சொல்லி. அப்ப இந்த மாதிரி ஏக்கும் சிக்கும் இடையில ஒரு பேட்டரியை தொடுத்து கொள்ளுவோம். சரியா? ஏல இருந்து சாரி இந்த பேட்டரியில இருந்து ஒரு மின்னோட்டம் வந்தா அது இப்படி ரெண்டா பிரியும். ஏன்னா ஐ ஒன் ஐ டூன்னு ரெண்டா பிரியும். பிறகு இந்த ஐ ஒன் என்ற மின்னோட்டம் இந்த இந்த பாதை வழியை போயிட்டு சிக்கு வந்துடும், ஐ டூவும் சிக்கு வந்துடும். இப்போ நீங்க யோசிக்கிற இல்லை என்ன வச்சு ஐ டூ வந்து இங்கிட்டு போகும் தானே, இந்த இங்கிட்டு போகும் தானேன்னு யோசிக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு மின்னோட்டம் பேட்டரியில பிளஸ்ல ஆரம்பிச்சா அது கட்டாயம் மைனஸுக்கு வந்தே ஆகணும். அப்பதான் அந்த மின் சுற்று பூரணத்துவம் அடையும், இல்லாட்டி அது பூரணத்துவம் அடையாது. சரியா? அதனால இந்த இங்க இருந்து வார ஐ ஒன், இந்த திசையில வார ஐ ஒன், இங்கிருந்து வார ஐ டூ, அது ரெண்டுமே சி கூடாக போயிட்டு பேட்டரியில மைனஸுக்குள்ள போய் சேரும். அப்ப இங்க இதனாலையும் ஐ ஒன் என்ற மின்னோட்டம் இருக்கனால அது மூன்றுக்கும் நீங்க விலையுள் தடை சொல்லுவீங்க. நாலு நாலு நாலுனா கூட்டணும், ஏன்னா மின்னோட்டம் பிரியல. அப்ப கூட்டினா பன்னெண்டு, இங்கிட்ட ஒரு ஆறு இருக்கு. ஏக்கும் சிக்கும் இடையில விலையுள் காண்றோம். பன்னெண்டு ஆறும் சமாந்தரம். அப்ப பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் விலையுள் ஆன்சர் நாலு ஓம். சரிதானே? ஓகே, அடுத்தது பாருங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி பாருங்க. ஏக்கும் பிக்கும் இடையில விலையுள் தடை காணணும். தொடர் சமாந்தரம் இனங்கான்ற கஷ்டமாக இருந்தா இந்த இந்த மாதிரி ஒரு பேட்டரி ஒன்று இணைச்சு கொள்ளுங்க. அது ரெண்டுக்கும் இடையில, ஏக்கும் பிக்கும் இடையில பேட்டரி ஒன்று இணைச்சிட்டோம். இப்ப இந்த இந்த பேட்டரியிலேருந்து மின்னோட்டம் ஒன்று வருது. அந்த மின்னோட்டத்தை நாங்கள் இங்கே ஐனே போட்டிருக்கேன். இங்கே இருந்து வார மின்னோட்டம் பாருங்க, இந்த ஜங்ஷனுக்கு வந்து ரெண்டா பிரியுது, ஐ ஒன் ஐ டூ. சரியா? இப்ப கீழே வருது ஐ டூன்ற மின்னோட்டம். ஆ இப்ப இதை நீங்க இப்படி யோசிக்கிற இல்லை, இங்கே வச்சு ரெண்டா பிரியும் அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. ஏன் அப்படி ரெண்டா பிரியும்னு யோசிக்கிறது இல்லையா இருந்தா, பிளஸ்ல ஆரம்பிக்கிற மின்னோட்டம் எங்க முடியணும்? மைனஸ்ல முடியணும். அப்ப இந்த ஐ டூ இந்த இங்கன வந்து இப்படி வலது பக்கம் இங்கிட்டு போயிருச்சா இருந்தா பிளஸ்ல ஆரம்பிக்கிறது மைனஸ்ல முடியாது தானே. அதனால ஐ டூ இங்கன வந்து இப்படி இடது பக்கம் மட்டும்தான் போகும். அப்பதான் மை இந்த பேட்டரியில பாருங்க மைனஸ் இங்கே தானே இருக்கு, அப்பதான் மைனஸ்ல முடியும். சரியா? ஓகே.
பாருங்க, திரும்ப ஒருக்கா சொல்றேன். ஐன்ற மின்னோட்டம் வருது. இந்த இடத்துல வந்து ஐ ஒன் ஐ டூன்னு ரெண்டா பிரியுது. இப்ப இங்கிட்டு போற ஐ ஒன் பாருங்க, இங்கிட்டு போற ஐ ஒன் ஒரே கம்பி தானே, ஒரே கம்பியா இருந்தா மின்னோட்டம் மாறாது. அப்ப ஐ ஒன் ஆகவே இருக்கும். அப்ப இதுல மின்னோட்டம் மாறல. அப்ப அது மூணும் எப்படி இருக்க போகுதாக இருந்தா சரியா, அந்த மூணு தடையும் இந்த ரெண்டு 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 அது தொடராக இருக்கும். அப்ப அதுக்குரிய விலையுள் நான் போட்டுக்கொள்றேன் ஆறு ஓம். பாருங்க, இங்க என்ன இருந்துச்சு? மூணு ஓம், இதுல இருந்துச்சு ரெண்டு, கீழே இருந்துச்சு ரெண்டு. சரியா? இப்ப இந்த ஆறையும் மூணையும் பாப்பீங்களா இருந்தா அது சமாந்தரம் தானே. அப்ப ஆறுக்கும் மூணுக்கும் விலையுள் ரெண்டுனா சமாந்தரமா இருந்தா ஆறுக்கும் மூணுக்கும் விலையில் என்ன வரும்? ரெண்டுன்னு வரும். அப்ப நான் இந்த சுற்றை இப்ப இப்படி வரைகிறேன். ரெண்டு ஓம் ரெண்டு ஓம். இந்த இந்த ஆறுக்கும் மூணுக்கும் விலையில் ஆன்சர் வருது ரெண்டுன்னு தானே வந்துச்சு. அந்த ரெண்டை இப்படி போட்டுக்கொள்றேன். ஆஹ் இப்ப பாருங்க, ஏக்கும் பிக்கும் இடையில இப்ப இங்கே மின்னோட்டத்தை அனுப்புனா எதுவுமே பிரியாதானே. அப்ப இது மூணும் தொடர். அப்ப அது மூணும் தொடர்னா அதுக்குரிய விலையுள் ஆறு ஓம். சரிதானே? அதுக்குரிய விலையுள் ஆறு ஓம். சரி, இப்ப அப்படியே ட்ரை பண்ணுங்க பாப்போம். கடைசி கேள்விக்கு ட்ரை பண்ணி எனக்கு ஆன்சர் சொல்லுங்க. கடைசி கேள்வியை ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லுங்க. அந்த பேட்டர்னை பிடிச்சிக்கிட்டா சிம்பிளாக செஞ்சிடலாம். ஓகே, ஆன்சர் அனுப்பியிருக்கீங்க, கவனிங்க பாப்போம் சரியா பிள்ளையான்னு சொல்லி. இப்போ நான் கடைசியிலேருந்து இதை செய்கிறேன். ஓகே, இப்போ முதல் சொன்னதின்படி பாருங்க, மேலே சொன்னதின்படி இந்த இந்த கம்பியில உள்ள மின்னோட்டம் மாற வாய்ப்பில்லை தானே, ஒரே கம்பி தானே. அப்ப இங்க மின்னோட்டம் மாறலாட்டி, அங்க மின்னோட்டம் மாறலாட்டி இந்த நாலு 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 அதுக்குரிய விலையுள் நீங்க சொல்லிடுவீங்க பன்னெண்டு ஓம். ஏன் தொடரானதுன்னா அப்ப கூட்டுறீங்க பன்னெண்டு ஓம். பிறகு இந்த பன்னெண்டோட பாருங்க, இந்த ஆறு எப்படி இருக்கா இருந்தா சமாந்தரம் தானே. பன்னெண்டோட இந்த இதுக்கு பன்னெண்டு, பன்னெண்டோட ஆறு சமாந்தரமாக இருக்கும். அப்ப பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் விலையில் சொல்லிடுவீங்க. இந்த பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் விலையில் கதைப்பீங்க, சமாந்தரமாக இருக்கனால அதை நாலுன்னு போட்டுருவீங்க.
சரியா? பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் விலையுள் நாலு. ஆ இப்ப பாருங்க. சரியா? இப்ப அவதானிச்சுக்கொள்ளுங்க. இப்ப அந்த நாலு தடைக்கும் விலையில் சொல்லிட்டோம் எவ்வளோன்னு சொல்லி நாலு ஓம்னு சொல்லிட்டோம் தானே. அப்ப நான் இந்த நாலு தடைக்கும் பதிலாக, சரியா, இந்த இந்த நாலு தடைக்கும் பதிலாக இங்கே ஒரு தடை போடுற, அந்த தடை நாலு ஓம். சரியா? இப்ப இங்கன வார மின்னோட்டத்தை கதைப்போம். இது இங்கன வந்து இந்த தடைக்கூடாக போயிட்டு இங்கிட்டு வந்து இப்படி வரும் தானே. அப்ப இதுல மின்னோட்டம் பிரியல. அப்ப இந்த நாலு ஓம், இந்த நாலு ஓம், இந்த நாலு ஓம், அது மூன்றும் தொடர். அப்ப நாலு நாலு நாலுனா விலையில் பன்னெண்டு. பிறகு அதே பேட்டர்ன் தான். இந்த பன்னெண்டும் இந்த ஆறும் சமாந்தரம். அப்ப பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் விலையில் போடுவீங்க நாலுன்னு சொல்லி. பிறகு இந்த நாலு இது இது, சரியா? இது மூன்றும் தொடர். அப்ப அதுக்கு விலையில் சொல்லுவீங்க பன்னெண்டு. பிறகு இந்த பன்னெண்டும் இந்த ஆறும் சமாந்தரம். அப்ப பன்னெண்டுக்கும் ஆறுக்கும் விலையில் சொல்லுவீங்க நாலு. பிறகு இந்த நாலு இது இது இதெல்லாம் தொடரா இருக்கும். அப்ப அதுக்குரிய விலையில் சொல்லுவீங்க பன்னெண்டு. சரியா? பிறகு இந்த பன்னெண்டும் ஆறும் பன்னெண்டும் ஆறும் சமாந்தரம் என்ன? அப்ப அதுக்கு விலையில் சொல்லுவீங்க நாலு. பிறகு நாலு நாலு ரெண்டு, அது தொடரா இருக்கும். அதுக்குரிய விலையுள் ரெண்டு சாரி பத்து ஓம். ஓகே, ஆன்சர் அனுப்புனவங்க எல்லாம் பத்து ஓம்னு தான் அனுப்பியிருந்தீங்க. சரி, அப்ப அப்படியே எங்கட நீங்க லீவ் ஆகிட்டு இன்னொரு டூ மினிட்ஸ்ல திரும்ப ஒருக்கா ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க.